இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஆதியாகமம் அதிகாரம் 30 வசனம் 23. அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார். பிரியமானவர்களே, யார் இந்த வார்த்தையை சொல்றாங்கன்னா ராகேல் தான் இந்த வார்த்தையை சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அதற்கு முந்தின வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, தேவன் ராகேலை நினைத்தருளினார், அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். ஒரே ஃபேமிலி தான் லேயாளுக்கு கண்டினியூஸா ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டிருக்கிறதை பார்த்து கொண்டிருந்த ராகேல் எவ்வளவு அழுதிருப்பாங்க. ஆண்டவரே, எனக்கு மட்டும் ஏன்பா இன்னொரு நீங்க ஒரு குழந்தைய தரல, என்னையும் ஆசீர்வதிங்க என்று சொல்லி எவ்வளவு கண்ணீரோடு ஜெபிச்சிருப்பாங்க. அதான் வேதத்துல வாசித்தோம், தேவன் ராகேலுக்கு செவி கொடுத்தார். பிரியமானவர்களே, கர்ப்பம் தரிக்கும்படியாய் செய்தார். அப்பதான் அவங்க சொல்றாங்க, என் நிந்தையை என் ஆண்டவர் நீக்கிவிட்டார், இன்னும் ஒரு குமாரனை கர்த்தர் எனக்கு தருவார் என்று சொல்லி அவனுக்கு யோசேப்பு என்று பெயரிட்டார். பிரியமானவர்களே, நிந்திக்கப்படுகிறீங்களா? அவமானப்படுத்தப்படுகிறீங்களா? குழந்தை இல்லையே என்று சொல்லி கண்ணீரோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா? உங்க விண்ணப்பம் தேவ சமூகத்துல எட்டப்பட்டிருக்கிறது. ராகேல் தேவ சமூகத்தில் அழுது இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். தேவன் செவி கொடுத்தார், நிந்தையை நீக்கி விட்டாரு. உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த நிந்தையை கர்த்தர் நீக்கி போடுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆசீர்வாதமான சந்ததியை கர்த்தர் உங்களுக்கு தருவார். கவலைப்படாதிருங்க. நீங்க ஜெபிக்கிற ஜெபம் வீணாய் போகாது. கர்ப்பத்தின் கனிக்காக காத்து கொண்டிருக்கிறீங்க, கண்ணீரோடு இருக்கிறீங்க, தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கிறீங்க. தேவன் செவி கொடுக்கிற ஆண்டவர், ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர், ஜெபத்தை தள்ளாத ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அதிசயங்களை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ராகேலை என் ஆண்டவர் ஆசீர்வதித்து கர்ப்பம் தரிக்கும்படியாய் கர்த்தர் ஆசீர்வதித்தது போல தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. கர்ப்பம் தரிக்க பலன் உண்டாகட்டும் ஆண்டவரே. எவ்வளோ நிந்தனைகள் அப்பா ஏசப்பா, தன்னுடைய குடும்பத்தார் நடுவில் அவமானப்படுத்தப்படுகிறாங்கப்பா, புறக்கணிக்கப்படுகிறாங்கப்பா. விசேஷமான ஃபங்க்ஷனுக்கெல்லாம் இன்வைட் பண்ணாம இவங்களை அவாய்ட் பண்றாங்கப்பா. என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. நிந்தையை நீக்கிவிட்டார் என்று ராகேல் தேவனை மகிமைப்படுத்துறது போல நிந்திக்கப்படுகிற இவர்களுடைய வாழ்க்கையில என் ஆண்டவர் ஆசீர்வாதமான குழந்தையை தருகிறபடியினால ஸ்தோத்திரம். தடைகள் எல்லாம் மாறட்டும், பலவீனங்கள் மாறட்டும். சத்ருவின் வல்லமைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நிர்மூலமாக்குகிறோம். கர்ப்ப பகுதியில் இருக்கிற எல்லா பலவீனங்களை கர்த்தர் மாற்றி போடுங்கப்பா.
ராகேலை என் ஆண்டவர் நினைத்தருளினது போல அருமையான தேவ பிள்ளைகளை என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்க. கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கடன் பாரங்கள், நெருக்கங்கள், பிரச்சனைகள் எல்லாம் மாறட்டும். தேவைகள் எல்லாம் சந்திங்கப்பா. ஒரு வீடு வாசல் கூட இல்லையே என்று சொல்லி கண்ணீரோடு இருக்கிற தேவ பிள்ளைகளை என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் ஆசீர்வதிங்க. வாலிப பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.